வணக்கம், welcome to my channel. எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Mixed Paruppu வச்சு ஒரு paruppu Urundai kulambhu தான். அதில் நான் சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன், கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, பச்சை பட்டாணி, வெள்ளை பட்டாணி, பாசிப்பயிறு, காராமணி, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு விசில் விட்டு நல்லா குக்கரில் வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க, குக் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு போட்டு பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை மேஷ் பண்ணி மேஷ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் நல்ல நைஸாக இல்லாட்டா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அது கூட என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மசாலா, குழம்புக்கு வேண்டிய மசாலா, தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அது கூட வெறும் சோம்பு மட்டும் தான் போடுவோம் நாங்கள், அதனால் வெறும் சோம்பு மட்டும் போட்டிருக்கிறேன். நிறையாவே சோம்பு போடுங்க, இஞ்சி பூண்டெல்லாம் இதுக்கு தேவையில்லை. அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு அரை வெங்காயம், தக்காளி, அப்போ தான் கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால அதுவும் நான் சேர்த்துருக்கிறேன். அதே போல் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறேன்ல, அதில் என்னென்ன சேர்த்துருக்கிறேன்னா வெங்காயம் சேர்த்துருக்கிறேன், இஞ்சி பூண்டு,
பெருங்காயம், கரம் மசாலா, சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன், உப்பு சேர்த்துருக்கிறேன். அந்த லிஸ்ட்டு போட்டிருக்கேன், அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து தாளிக்கிறது எப்பவும் போல் தாளிக்கிறது தான். இதுக்கு நீங்கள் வெங்காயம் தக்காளி கூட போடணும்னு அவசியம் இல்லை. பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு சேர்க்குறேன். அதுக்கப்புறம் மிளகா பொடி, மல்லிப்பொடி, இவ்வளோ தான் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு சேர்த்து இந்த மசாலாவும் போட்டு நம்ம நல்லா அந்த பச்சை வாசனை போக தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் அப்படியே பச்சையாகவே அரைச்சிட்டு அப்படியே நான் வந்து பிடிச்சி அந்த உருண்டைகளை போட்டேன். அதனால நான் சொன்ன நான் பண்ண மிஸ்டேக் வந்து அது அப்படியே கரைஞ்சிருச்சு அந்த குழம்பு. அதுக்கப்புறம் மிச்சம் இருந்ததை நான் வந்து குக்கரில் திரும்பவும் நான் என்ன செஞ்சேன்னா அவிச்சு பாயில் பண்ணிவிட்டு திருப்பி சேர்த்தேன். அதுக்கப்புறம் அது உடையாமல் நல்லா வந்துருந்தது. ஸோ அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன், ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு. அது மாதிரி இந்த கரண்டி வைக்கிறதுக்கு எல்லோரும் ஒரு ஸ்பூன் ஸ்டாண்ட் மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் பிளேட்டையே இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு சின்ன டிப்பு தான். ஸோ அது கரைஞ்சிருச்சு. இந்த இப்படி போடுறது வந்து கரைஞ்சி திக்காயிருச்சு. அதனால் அடு அடுத்த தடவை நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் இந்த மாதிரி குக்கரில் போட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழம்பெல்லாம் நிறைய யூஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு அதில் கொதிக்க வச்சேன். பட் அதுவும் டேஸ்ட்டு நல்லா தான் இருந்தது, இதுவும் நல்லா தான் இருந்தது. ஸோ செஞ்சு பாருங்கள். என்னோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங், subscribing my channel. Have a good day.